கடகராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புளிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கடக ராசி ஐப்பசி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் ஏழாவது மாதம் ஐப்பசி மாதம். கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் துலா ராசியில நீச்சகதியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஐப்பசி மாதம். இந்த துலா ராசியுடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன் தான். ஆனா துலா ராசியில தான் சுக்கிரன் மூலத்திரிகோணம் அடைவார். மூலத்திரிகோணம்னா அந்த கிரகம் அந்த இடத்துல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததாக சொல்லப்படுகிறது. சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமியுடைய ஆதிக்கம் நிறைந்த மாசம் தான் அந்த ஐப்பசி மாதம். அதாவது பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாசம் மூணாம் தேதி தீபாவளி. தீபாவளியே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜை. அன்றைய தினம் அதிகாலையில எழுந்திருச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வீட்டிலோ அல்லது கோயிலிலோ மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டிலே ஒரு நெய்விளக்கேற்றி தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அல்லது பெருமாள் கோயிலில் தாயார் சன்னதிக்கு சென்று மல்லிகைப்பூ சாற்றி நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் மகாலட்சுமிக்கு அன்றைய தினம். ஐப்பசி மாதம் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம். அன்றைய தினம் விரதம் இருந்து அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி சூரசம்ஹாரம். ஆறு நாளும் ஆறு திதியும் பார்த்தீங்கன்னா பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இந்த ஆறு நாளும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு, முக்கியமாக குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய அமைப்பு, நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சூரசம்ஹாரம் பத்தாம் தேதி ஆறு நாளும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பதினொன்னாம் தேதி வாஸ்து நாள். அதாவது வீடு கட்டுவதற்கு கிரகாரம்பம், அதாவது வீடு மனை கொள்வதற்கு சிறப்பான நாள். இந்த மாசம்தான் நவ கிரகத்துல சந்திரன் பிறந்தது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த மாசம் துலா ஸ்நானம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் சென்று காவிரி ஆற்றிலே புனித நீராட வேண்டும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஐப்பசி மாதத்திலே கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான், விரயஸ்தானத்துல இருந்த குரு பகவான் உங்க ராசியில உச்சமாகி சஞ்சரிக்கிறார். இந்த மாசம் ஃபுல்லா அதிசாரமா நாற்பத்தி ஒன்பது நாள் உங்க ராசியில உச்சகதியில சஞ்சரிக்க போகிறார். அப்ப கட குரு பகவான் உங்க ராசியில உச்சமாகி சஞ்சரிக்கிறார். இதுவே ஒரு சிறப்பான நிலை. பொதுவா ராசியில ஒரு கிரகம் உச்சமாகி சஞ்சரிக்குது, அதுவும் தனக்காரகன், பொருள்காரகன், புத்திரக்காரகன் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அதிக அளவு நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். சிந்தனை சிந்தனை செயல்திறன் சிறப்பாக செயல்படும். மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் செயல்பட செயல்பாடு சிறப்பாக இருக்கும். சரி, ஜென்ம குரு, ஜென்மத்துல குரு வந்த பொழுதுதான் ராமர் வனவாசம் போனது, சீதை சிறை பூண்டதாச்சு அப்படின்னா அது வந்து உச்சமான குரு. உங்க ராசியில மட்டும் குரு உச்சமடைகிறார், வலுவான நிலையில இருக்கார். அதனால உச்சம் பெற்ற கோளுக்கு ஒன்னேகால் பலன், நல்ல பலன்களையே அதிகமாக செய்வார் குரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்த அதிபதி சூரியன் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சகதியில சஞ்சரிக்கிறார். இந்த மாசம் ஃபுல்லாவே சூரியன் வந்து நீச்சகதியில சஞ்சரிக்கிறார். சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும், பிரதோஷ வழிபாடு. அதே போல பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையிலே சூரியன் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிவபெருமான். அதனால சிவபெருமான் வழிபாடு செய்ய வேண்டும் இந்த மாதம். ஏன்னா வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்த அதிபதி நீச்சமான பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை இருக்கும். அதனால சிவபெருமான் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து ஸ்தானம் மூணாம் இடம். மூணாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார் ஏழாம் தேதி வரை. நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்து அதிபதி. அப்ப பாத்தீங்கன்னா நாலாம் இடத்து மூணாம் இடத்து அதிபதி நாலுல சஞ்சரிக்கிறார்னா எடுத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். பன்னெண்டாம் இடத்து அதிபதி நாலுல சஞ்சரிக்கிறார்னா விரயம், அதாவது வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய கூடிய அமைப்பு, அதன் மூலமாக பத்திரப்பதிவு செலவுகளை சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சுப செலவுகளை சொல்லக்கூடிய வீடு நிலம் சம்பந்தமா சுப செலவுகள் சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். வாகனம் புதுசா வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய வாகனத்தை பழைய வாகனத்தை போட்டுட்டு புதிய வாகனம் எக்ஸ்சேஞ்ச் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கும் யோகமாக இருக்கும். ஏழாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். குருவுடைய உங்க ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய உச்சமான குருவுடைய பார்வையில சஞ்சரிக்க போகிறார். மூணாம் இடத்து அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கிறார்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் மூணாம் இடம். அப்ப நம்ம எடுத்த காரியம் முயற்சி முதல் முயற்சியிலே வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இளைய சகோதரருடைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தம் கையெழுத்துலாம் உங்களுக்கு கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு யோகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பனிரெண்டாம் இடத்த அதிபதி அஞ்சுல இருக்காருன்னா பூர்வீகம் சம்பந்தமான பரிமாற்றங்கள், ஸோ பூர்வீக சொத்து பிரிக்கிறது இல்லை பூர்வீகம் சம்பந்தமா ஒரு பரிமாற்றம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, வீட்டிலே வயதானவர்களுக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடம், அதாவது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம், இந்த நாலாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடம். இந்த நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல நீச்சகதியில சஞ்சரிக்கிறார். பொதுவா நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் நீச்சகதியில பதினாறாம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்கிறார். அப்ப மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி வெள்ளிக்கிழமையிலே தாயார் சன்னதிக்கு சென்று, பெருமாள் கோயிலே தாயார் சன்னதிக்கு சென்று நெய் விளக்கேற்றி அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கு ஒரு மல்லிகைப்பூ போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதம் மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலனை தரும் கடகராசியை பொறுத்த வரைக்கும். அப்ப நாலாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துல நீச்சகதியில பதினாறாம் தேதி வரை செஞ்சிருக்கிறார். அதுக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பதினாறாம் தேதிக்கு பிறகு நாலாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று செஞ்சிருக்கிறார். திக்பலம், சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துல திக்பலம் அடைவார். அதோட ஆட்சி பலம். அப்ப சுக்கிரன் வலுவான நிலையில சஞ்சரிக்க போகிறார் இந்த மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம். அப்ப வீடு வா வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு மிக அற்புதமான காலம். வீடு வாங்கி விற்கிறவங்களுக்கு அற்புதமான டைமு. அதே போல வாகனம், சொகுசு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா வாகனத்தை தொழிலாக செய்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். தாயார் வழி அனுகூலங்கள் எல்லாம் பெருகக்கூடிய பெருகக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா உங்க நிலம், இடம் இது சம்பந்தமா நல்ல ஒரு லாபகரமான ஒரு சேல்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரியல் எஸ்டேட் தொழில் சேல்ஸ் பதினொன்றாம் இடத்த அதிபதி அவர் தான் இல்லையா? அப்போ நாலாம் இடத்துல ஆட்சி பெறார் அப்படின்னா இந்த நாலாம் இடம் சார்ந்து லாபம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம், வீடு வாங்கி விற்பனை செய்பவர்களுக்கு யோகம். அது நிலம் வீடு சம்பந்தமா வாகன சம்பந்தமா யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். திக்பலம் அடைகிறார் அப்படிங்கிறது தான் அதோடைய பலன். தாயார் வழி அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அவர் தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செஞ்சிருக்கிறார் பத்தாம் தேதி வரை. பொதுவா அதாவது நாலாம் இடத்துல செஞ்சிருக்கிறார். அஞ்சாம் இடத்துக்கு பத்தாம் தேதிக்கு அப்புறம் போய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போகிறார். பொதுவா பார்த்தி பொதுவா பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற போகிறார் பத்தாம் தேதிக்கு பிறகு. அதுவும் பார்த்தீங்கன்னா உச்சமான உங்க ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய குருவால் குருவால் பார்க்கப்பட்டு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போகிறார் பத்தாம் தேதிக்கு குரு பார்வையோட. அஞ்சாம் அதிபதி அஞ்சிலே ஆட்சி, அதோட பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதியும் அவர் தான். அப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம்ங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு. அப்போ பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமண முயற்சி கைகூடக்கூடிய அமைப்பு, குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா கரு உண்டாக்கக்கூடிய அமைப்பு. அவர் தான் பத்தாம் அதிபதி. தொழில் தொழில் மிகச்சிறப்பாக, அதாவது முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் மிக அற்புதமாக நடக்கக்கூடிய அமைப்பு, வாடிக்கையாளர்கள் தொழிலை பெருகக்கூடிய அமைப்பு.
அதே போல புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏதாவது ஒரு நீங்க எங்க இருக்கீங்களோ அதை அனுசரித்து ஒரு பதவி, ஒரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான யோக பலன்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது நிலம் இடம் சம்பந்தமான யோகம் இந்த மாதம் கண்டிப்பாக கடகராசிக்கு உண்டு. உங்க நீண்ட நாளமாக உங்க நிலத்தையோ நிலத்தையோ விற்க முடியலன்னா அது லாபகரத்துக்கு விற்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஒரு நல்ல நல்ல ஒரு சூப்பரான ஒரு இடம் வந்து உங்களுக்கு அமைஞ்சு அதை நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா வீடும் அப்படிதான், வீடும் ஒரு நல்ல வீடு வந்து அமையக்கூடிய அமைப்பு. வாகனமும் செகண்ட் ஹேண்டில் வாகனம் பார்த்தா கூட அந்த ஒரு நல்ல வாகனம் வந்து அமையக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான யோக பலன்கள் இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமாக ஐப்பசி மாதம் நடக்கும். வழிபாடுன்னு வச்சுக்கிட்டா சிவபெருமான் வழிபாடு, சூரியன் நீச்சமாகிறதுனால, ரெண்டாம் அதிபதி நீச்சமாகிறதுனால, சுக்கிரன் பதினாறாம் தேதி வரை நீச்சமாகிறதுனால மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது ஐப்பசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.